வேண்டும்.
ஆண்டவன் சாபத்தை கொடுத்த உடனே அப்பந்தான் பார்வதி சொன்னா, ஆண்டவா, நான் ஒரு சக்தியாகப்பட்ட பெண் தெய்வம்.
ஆமா. என்ன என்ன ஆமா.
எந்த ஒரு தெய்வமும் ஒரு மானிட பெண் கருவிலே சனிப்பதற்கு சட்டம் கிடையாது.
இல்ல இல்ல,
அப்படி கருவுச்சு பிறக்குமானால் அது தெய்வமும் கிடையாது.
அது சட்டம் கிடையாது.
எந்த உலகமாவது கருவுச்சு பிறக்கா?
எந்த சாமியும் பிறந்ததே கிடையாது.
கிடையாது.
ஆமா.
அப்படி கருவுச்சு பிறக்குமானா மறுபிறவி கொடுத்தா தான் அது தெய்வம்.
ஆமையா.
ஆகையினால பாம்பின் வயசிலே நான் பார்வதி போய் பிறக்க மாட்டேன், நீர் மாற்று வரங்களை எனக்கு தர வேணும் என்று பார்வதி சொல்ல, நீ போய் பிறக்க வேண்டாம் பார்வதி, உன்னுடைய ஆயிரத்தி எட்டு சொரூபத்தில அற சொரூபத்தை எடுத்து கைலாசத்தில இருந்த அமிர்த கலசங்களை வரவழைத்து அதிலே எட்டு கலசத்திலேயும் உன் அற சொரூபத்தை அடைத்து இருபத்தி ஒரு நாள் நாற்ப ஒரு மண்டலம், இருபத்தி ஒரு நாள் அரை மண்டலங்களுமாக நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டல பூஜைகளை செய்து
என்ன பிறக்க மாட்டேன், அதுக்கு ஏதாவது பரிகாரம் செய்யுங்க. ஆமா. எடுத்து அழைத்து ஆமா. ஆ ஆமையா. ஆமோ.
அந்த நாற்பத்தி எட்டாம் நாளையில நல்ல செவ்வாய்க்கிழமை என்று என் தாயான காளியாக மாரியாக முத்தாரம்மனாக பிறக்க வேணும் என்று ஆண்டவன் பார்வதிக்கு வாக்கு வரங்களை கொடுத்தார்.
ஆமா. என்று கொடுத்தார்.
பார்வதி கைலாசத்தில் இருந்து எட்டு அமிர்த கலசத்தை வாயுதேவன் மகிமையினால் கொண்டு வந்து நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் வரங்களாக கொடுத்து உங்க அரண்மனைக்கு கொண்டு போய் மேலவாசல் அரண்மனையில எட்டு அமிர்த கலசத்தை வட்டமாக அடுக்க வேண்டும்.
வந்து ஆமா. வேண்டும்.
உங்க உடலை சுற்றி பாம்பின் படத்தை மேலே விரித்து இருபத்தி ஒரு நாள் அரை மண்டலம், நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலங்கள் பூஜை செய்து வருவீர்களேயானா உங்களுக்கு அட்டகால எட்டு பேராக சக்தியே நானே வந்து உனக்கு அவதாரம் செய்வேன் அம்மா என்று பார்வதி வாக்கு வரங்களை கொடுக்க என் தாயான முத்தாரம்மா எப்படி பிறக்க போறா தெரியுமா?
சுற்றி ஆமா. ஆமைய. ஆ ஆமா. கொடுக்க எப்படி
ஏனாலான நாளையில
ஆலையில
அது நல்ல செவ்வாய்க்கிழமையில
அமையில
நாற்பத்தி எட்டாவது நாளையில
ஈல
அந்த நாகலோக பட்டணத்தில் முதலாவது கலசத்தில
அனதில்ல சதில
முதலாவது கலசத்தில குலசை முத்தாரம்மா பிறந்து வாரா.
ரசதில தான் பிறந்த
ஓடியா
ஏகலசதில
தாயை இரண்டாவது கலசத்தில
சதில
ஈராத்து மாரியம்மா பிறந்து வாரா.
வாரா
மூணாவது முப்பூடாதி அம்மா பிறந்து வாரா.
வந்து வாரா
நீங்க போடுங்க அம்மா ஒரு குலவ
குலவ
பொன்னான மணி குலவ.
மணி குலவ
நாலாவது கலசத்தில நாகம்மா பிறந்து வாரா.
அந்த வாரா
ஐந்தாவது கலசத்தில
லத்தீல
அக்கினி மாரியம்மா பிறந்து வாரா.
பிறந்து வாரா
சக்தி ஆறாவது கலசத்தில சந்தன மாரியம்மா பிறந்து வாரா.
வந்து வாரா
அவ ஏழாவது கலசத்தில
லசத்தீல
ஏச்சவாட குத்தி அம்மா பிறந்து வாரா.
வந்து வாரா
அவ எட்டாவது கலசத்தில எட்டாவது கலசத்தில அட்ட காளியாக
லசத்தீல சத்தீல ஏ பிறந்து வாரா ஏ கலசதீல
ஓடியா எம்மா தாய் வந்து பிறந்த வேலை எ குலசை மாநகரதில
வேள தீல
எ வருடம் பிறக்கிற வேலையில
வேளையில
எ வாராள முத்தாரம்மா எம்மா அஞ்சி சட கொஞ்சி வர தாய கொஞ்சி வர
அம்மா வார வார அங்க அழகு சார பின்னி வார ஆமா கொஞ்சி வார
உன் அழகு சட தாய சட குலுங்க முடி குலுங்க
சொல்லுங்க
கோலக்கார முத்தாரம்மா உங்கோர முடி நின்ற செய்ய
தாரம்மா ஐயா
வாராளே முத்தாரம்மா தாய முத்தாரம்மா நீங்க போடுங்கம்மா ஒரு குலவ.
அம்மா அரம்மா ஒரு குலவ ஏ முத்தாரம்மா
இவ முட்டை போல மொழி அழகா மொழ நீண்ட உனக்கு பல்லழகா
அழகா அழகா
விரித்த நல்ல தலையழகி தாய முத்தாரம்மா நீ விமலனோட தேவி அம்மா
அழகை தடையழகி ஏய் முத்தாரம்மா தங்கை எவ்வள ஏ தடையழகியா தேவி அவ
அம்மா நீ மகுடனை தாவதை முடிக்க
நிக்க
மாகாளியா பிறந்தவளா அவ வாராளே வாராள தாய வாராள அம்மா வடக்க இருந்து வாராள
வேளா ஆள ஆளே இவராள
ஓடியா
அவராள
தாய வேலை நல்ல வேலை அம்மா, விளையாடு சமயம் அம்மா.
ஏமாயே
ஏன் அட்டகாலி எட்டு பேரும் ஆதாளி போடுவாளா போடுவாளா ஆடுவாளா ஊழ சத்தம் போடுவாளா வேப்பிலைய கையில எடுப்பான் வீதி சுத்தி வாராள
ஓடுவாள கையில் எடுப்பா
சுத்தி வாரா
அவ கப்பறைய கையில எடுப்பான் ஏன் கண்டவருக்கு வரம் கொடுப்பான்.
கையில
ஏன் வாராள முத்தாரம்மா ஏன் அட்டகாலி எட்டு பேரும்
ஆளே முத்தாரம்மா
எட்டு
ஏன் நாக வந்து குடபிடிக்க ஏன் நல்ல பாம்பு தாளாட்ட ஓடியா கூவை வந்து குலவை போட ஏன் கோலக்கார முத்தாரம்மா நீ குலசையில அமர்ந்ததாலே முத்து வரம் பெற்றதாலே ஏன் முத்தாரம்மா உந்தன் பேரு ஏன் அஞ்சி சடை அழகி ஆயிரங்கன் பேரழகி நாகமுகத்தழகி நாராயணன் தங்கையம்மா நீ கும்பத்தழகி அம்மா ஏ கோலக்கார முத்தாரம்மா நீ கோபாலன் தங்கையம்மா கரகத்தழகி அம்மா கிருஷ்ணனோட தங்கையம்மா ஏ வாராள முத்தாரம்மா போடுங்கம்மா ஒரு குலவ ஏ பொன்னான மணிக்குலவ முக்கா முக்கா மூன்று தேரும்
கையில் அல்லவா முத்தாரம் வாரம் பெற்றவள ஜடையழகி என்ன பேரழகி அழகி தேவியம்மா கோலக்கார முத்தாரம்மா ஜடையம்மா ஆறாளே முத்தாரம்மா போடுங்கம்மா மணி குலவ
மூணு நேரம்
முதற் குலவ போடுங்கம்மா ஏ வேப்பிலைய கையில் எடுப்பான் வேண்டிய வரம் கொடுப்பான் உடுக்கைய கையில் எடுப்பான் குலசை நகர் முத்தாரம்மா உண்மை குறி சொல்லிடுவான்.
போடுங்கம்மா கையில் எடுப்பா கொடுப்பா கையில் எடுப்பா முத்தாரம்மா
ஏ பம்பையையும் கையில் எடுப்பான்.
கையில் எடுப்பா
ஏ பார்த்தவருக்கு வரம் கொடுப்பான்.
வரம் கொடுப்பா
ஏ உடுக்கெடுப்பான் விளம்பெடுப்பான் உண்மை குறி சொல்லிடுவான்.
வரம் கொடுப்பா
அம்பிகைய முத்தாரம்மா ஆடி வரும் வேளையில ஏ மஞ்சள் பட்டாடை கட்டி மைதீட்டி பொட்டு வச்சு மஞ்ச முகத்தழகி மாயனோட தங்கையம்மா அவ பாப்பாத்தி பெண்ணாக பாலாத்தில் வாராள ஏ கங்கையாத்து தண்ணிக்குள்ள கன்னி பெண்ணா வாராள.
அம்பிகைய முத்தாரம்மா ஆடிவார் வேளையில கண்ணழகி முகத்தழகி எல்லாம் முகத்தழகி சொன்னால ஆளை வாராள நீக்குள்ள.